Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் தக்காளி சோறு தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். தக்காளி சோறு செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னங்கிறது உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். அதுக்கு வந்து நான் இப்போ வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. ரெண்டு டம்ளர் அரிசி நீங்கள் எந்த அளவில் எடுக்கிறீங்களோ இந்த பாருங்க, நான் இதால் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறிட்டு இருக்கு. நார்மலாக வீட்டில் சமைப்போம் சாப்பாடு அரிசி தாங்க இது. இந்த அரிசி தான் நான் வந்து ஊற வச்சிருக்கேன். நல்லா கழுவிட்டு அலசிட்டு ஊற வச்சிருக்கேன். இப்போ வந்து அரிசி அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றணும். நான் இப்போ வந்து இது இதால் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன், நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். இது வந்து இருக்கட்டும் ஒரு பக்கம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து மூணு மூணு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா வந்துட்டு இதை நான் மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் அரைச்சி வச்சிருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல்லு, பத்து சின்ன பல்லாக இருக்குது, பதினஞ்சு பல்லு பூண்டு இருக்குது. பூண்டு வந்து இந்த மாதிரி உரிச்சு வச்சிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா. இதை வந்து நான் கட் பண்ணல, ஒன்றுமே பண்ணல, அப்படி முழுசாக தான் இருக்குது, கழுவிட்டு அப்படியே வச்சிருக்கேன். அடுத்து கொத்தமல்லி தழை கொஞ்சம். அடுத்து தாளிக்கிற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஒன்று, கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு ஒரு மூணு கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மசாலா பொருள் பார்த்தலாம். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் வந்துட்டு அரை ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு மூணு கரண்டி வந்து எண்ணெய், மூணு ஸ்பூன் எண்ணெய் வச்சிருக்கேன். நெய் ஒரே ஒரு ஸ்பூனு நெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், உப்பு, தண்ணி. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இதை ஃபஸ்ட்டு வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாங்க குக்கரில் தான் இப்போ தாளிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதை தாளிச்சிடலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம ஒரு பக்கம் தாளிக்கிறப்ப இன்னொரு பக்கம் வந்து தண்ணி, இதுக்கு தேவையான தண்ணி. இப்போ நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், நாலு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். அந்த தண்ணியை பக்கத்தில் ஒரு பக்கத்தில் ஸ்டவ்வில் வந்துட்டு நம்ம அதை சூடு பண்ணி வச்சுக்கலாம். கொதிக்கிற தண்ணியை ஊற்றினோம்னா நமக்கு வேலையும் சீக்கிரம் ஆகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வந்துட்டு உங்களுக்கு நல்லா பளபளன்னு இருக்கும். நல்லா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் நேராகவே வந்து சாதம் வந்துட்டு ரொம்ப விரைச்சி போன மாதிரிலாம் ஆகாமல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக தாங்க இந்த பாருங்கள், ஒரு டம்ளர் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு, மூணு, பாருங்க நாலு டம்ளர் தண்ணி. இந்த நாலு டம்ளர் தண்ணியை வந்து நல்லா நான் சூடு பண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு பக்கம் தண்ணி சூடாகுது. இப்போ நான் குக்கர் அடுப்பு அடுப்பில் வச்சுட்டாங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கேன் நெய் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் நெய், மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுடலாம். காஞ்சிடுச்சு, இது போட்டாச்சு. அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். இந்த பூண்டையும் போட்டுடலாம். நல்லா அதை வதக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் நல்லா செவக்க வதக்கணும், கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயமும் இந்த பூண்டும் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போடணும். இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பு இப்போ போட்டுடலாம் நம்ம. இந்த பாருங்க, போதும். இப்போ நல்லா வதக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்கு. கருவேப்பிலை போட்டுடலாம், பச்சை மிளகாய் போட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கட்டும். பாருங்கள், நல்லா ஒரு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இந்த பாருங்க, இது நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம தக்காளி ஊற்றிடலாங்க. தக்காளி வந்து உங்களுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த தண்ணியெல்லாம் அப்படியே சுண்டி வரணும். தக்காளி நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, நல்லா தக்காளியில் வந்துட்டு இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. தண்ணி சுண்டி போய் இப்போ நம்ம மசாலாலாம் போட்டுடலாங்க. இந்த பாருங்க, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, இதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, கொஞ்சம் அப்படியே வதக்குங்க. ஏன்னா மசாலாலாம் கொஞ்சம் பச்சை வாசம் போட்டோம், கொஞ்சம் வதங்கட்டும். இந்த பாருங்க, நல்லா மசாலா போட்டது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. அவ்வளோதான், தெரியுதா? இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து எடுத்து ஊற்றிடலாம் அதில். இந்த பாருங்க, தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்க. தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். நாலு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா அப்படி கிண்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு வந்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு ஒரு கல் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். அப்போ தான் சாதம் போட்டு வேகிறப்ப உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்குதுங்க தண்ணி. அரிசியை நான் வந்து தண்ணியை வடிகட்டி வச்சிருக்கேன், அதை போட்டுடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, செக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு மூணு விசிலுங்க. ரெண்டு விசில் வந்து அதுக்கப்புறமே வந்துட்டு கொஞ்சம் சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஹீட்லேயே வந்துட்டு அது நல்லா சூப்பராக வெந்துடும். இப்போ வந்துட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, மூடி வச்சுட்டாங்க குக்கரு. கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுவேன் ரெண்டு நிமிஷத்தில், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஹீட்லேயே வந்துட்டு நல்லா சூப்பராக தம் ஆகிடும். ஓகே, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் வந்துட்டு குக்கர் இறக்கி வச்சுட்டேன். நல்லா ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. எடுத்துடலாம். அது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, இங்கே பாருங்கள், சுட சுட ரெடி ஆகிட்டு தக்காளி சாதம். மேலே இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். எப்படி இருக்கு பார்ப்போம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. சுட சுட உங்களுக்கு எடுத்துருக்கேன். ஆறுனுச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான ஒரு தக்காளி சாதம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம இப்போ எடுத்து பிளேட்டில் வைக்கலாம்.
வச்சாச்சு. சுட சுட ரெடி ஆகிட்டு மேலே கொத்தமல்லி தழை கொஞ்சம் போடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு தக்காளி சாதம் ரெடி. தக் தயிர் பச்சடி. ஓகே, இதேமாதிரி நான் சொன்ன மெத்தடில் இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்குது. சூப்பர், அருமையாக இருக்குது. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.